மக்களே, எங்களுக்கு ஒரு உதவி கேட்டோம். உதவி கேட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் யாருமே உதவி பண்ணலை. ரொம்ப கவலையாக இருக்குது மக்களே, என்ன பண்ணுறது மக்களே? நான் உங்களை நம்பி தான் உதவி கேட்டேன். நீங்கள் ஒருத்தர் கூட உதவி பண்ணலை. கவலையாக இருக்குது மக்களே. என்ன மக்களே, நம்பிட்டீங்களா? நம்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து மக்கள் prank. ஓகே, இது வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இது ஒரு prank தான். நாங்கள் பணம் கேட்டது ஒரு prank. நம்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நம்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நல்லா நிறைய பேர் நம்பியிருப்பீங்க. ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சாரி சாரி, இது ஒரு prank மக்களே. உங்கள்கிட்ட பணம் நான் கேட்டது வந்து ஒரு prank. வாங்க, அது என்ன ஏதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே வணக்கம். மக்களே எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிற மக்களே, என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஒரு இப்போ இடையில வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கிறோம், அதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு நம்ம தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லோரும் என்ன இப்படி போட்டிருக்கீங்க வீடியோ, சில பேர் பார்த்தீங்கன்னா மக்களிடம் பிச்சை எடுக்கிறீங்களா, மக்கள்கிட்ட போய் பிச்சை எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் நான் வந்து பிச்சை எடுக்க கிடையாது. நான் எதுக்காக அந்த வீடியோ எப்படி அதில் என்ன மாதிரி சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு தெரியும். அதில் வந்து ஒன்றும் இல்லை. நான் வந்து நீங்கள் எனக்கு கொடுக்குற பணத்தை திருப்பி நான் கொடுத்துருந்தா சொல்லியிருக்கிறேன். அப்போ அதுக்கு பேர் பிச்சை கிடையாது. ஓகே. அதுவும் இல்லாமல் நான் எதுக்கு அந்த வீடியோ பண்ணணுன்னு தெரியாமையே நிறையா பேர் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கூட சத்தம் போட்டாங்க. ஏன் இந்த மாதிரி போய் பண்ணுறீங்க, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒய்ஃபுக்கு சண்டையே வந்துருச்சு. அந்தளவு சரியான பிரச்சனை ஆகிப்போச்சு. இது வந்து நானாக தான் போட்டது. நான் ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், இது எங்கள் குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது. இது நானாக தான் போட்டது. எதுக்கு போட்டேன்னா, ஒரு மக்களை வந்து prank பண்ணுறதுக்காக தான் போட்டேன். என்னடா இது ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அதில் நல்லா வருமானம் கிடைக்கும், எதுக்கு இவன் இந்த மாதிரி போட்டு மக்களிடம் பணம் வாங்குறான், பணம் இது பண்ணுறான்னு கேட்குறான்னு நினைப்பாங்க. ஆனால் இது வந்து ஒரு ப்ராங்க்குன்னுக்காக தான் நான் பண்ணேன், வேறு ஒன்றுமே கிடையாது. மக்கள் எல்லாம் நம்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மக்களே, நாங்கள் வந்து உங்களிடம் பணம் கேட்குற அளவு அந்த அளவுக்கு நாங்கள் வரலை.
ஏன்னா பணம் கேட்குறது தப்பும் கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் தானே கேட்குறோம், என்ன இருக்குது, தப்பு கிடையாது. அதனால் அதுக்காக நான் அந்த கேட்குற அளவுக்கு நிலைமைக்கு நாங்கள் வரல. ஓகே, அப்படி வேணும்னா நாங்கள் நல்ல நிலைமைக்கு வந்தோம்னா எங்களுக்கே பணம் யூடியூப்லேருந்து வருமானம் வரும், அது போதும். அது வச்சு நாங்கள் பொழைச்சிக்கலாம். எதுக்கு நான் போய் மக்களிடம் போய் பணம் கேட்கணும்? இது நீங்கள் நிறைய யோசனை பண்ணியிருப்பீங்க, என்னடா வீடியோலாம் போட்டுட்டு இருந்திருக்காங்க, நல்லாவா போடுறாங்க, எல்லாம் பண்ணாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடையில வந்து இன்னும் வீடியோ போட்டுருந்தாங்க. திடுதுப்புன்னு இந்த இடையில வந்து இந்த மாதிரி பணம் கேட்குறாங்க, இந்த இவங்க வந்து திடுதுப்புன்னு பணம் கொடுன்னு கேட்குறாங்க நம்ம மக்களிடம், எப்படி இது கேட்குறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. நம்ம சேனல் ஒன்றும் மானிட்டேஷன் கூட ஆகலையே, இவங்க சேனல் ஒன்றும் மானிட்டேஷன் ஆகலை, எதுவுமே இவங்களோட இது வந்து எதுவுமே பார்த்தீங்கன்னா மக்களிடம் வந்து பிரபலம் ஆகலை, மக்களுக்கு எதுவுமே பிரபலம் ஆகலை, இவங்க சேனல் பிரபலமாகாமல் இருக்குது. இந்த நேரத்தில் போய் பணம் கொடுன்னு கேட்டால் மக்கள் கொடுப்பாங்களா? என்ன இப்படி முட்டாள் மாதிரி போட்டிருக்கான்னு நினைப்பீங்க. மக்களே இன்னொன்று சொல்லிக்கிறேன், என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ எல்லோரும் இந்த மாதிரி கேட்குறீங்களே, இப்படி பண்ணுறீங்களே, அப்படி பண்ணுறீங்களேன்னாங்க. வீட்லேயும் சத்தம் போட்டாங்க. அதனால் அந்த வீடியோவே அழிச்சிட்டேன். ஆமாம் மக்களே, தப்பாக நினச்சிக்காதீங்க, எதுக்கு அந்த வீடியோ அழிச்சிட்டுன்னு நினச்சிக்காதீங்க. எல்லாம் சத்தம் போடுறாங்க, எல்லோரும் இது பண்ணுறாங்கனால அந்த வீடியோ அழிச்சிட்டேன். எனக்கே ரொம்ப சங்கடமாகி போச்சு, என்னடா இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டுமேனு. இனிமேல் அந்த மாதிரி ஒரு வீடியோ போட மாட்டேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுங்க. அந்த வீடியோ அழிச்சிட்டேன். ஓகே. ஆனால் மக்களே, இது வந்து prank. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், prank. இது முற்றிலும் ஒரு prank. ப்ராங்காக தான் இந்த வீடியோ, வேறு எதுக்குமே இல்லை. நீங்கள் நினச்சிருப்பீங்க என்னடா இப்படி ஒரு வீடியோ போடுறேன்னு, இப்படி மக்களிடம் போய் பணம் கேட்குறாங்கன்னு. இது வரைக்கும் யாருமே கேட்டிருப்பாங்களா என்னென்னு எனக்கு தெரியல. நான் எதுக்கு கேட்டேன்னா ஒரு ப்ராங்காக தான் நான் கேட்டேன் என்னோடய இது. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் பணம் அனுப்பிட்டே இருந்தாங்க. சொல்லப்போனால் ஒருத்தர் 500, 1000, இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா 2000, 3000 அப்படின்னு ஒரு 30-40 பேர் இருப்பாங்க. அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க. ஏன் கேட்குறீங்க, பணம் அவ்வளோ பணம் அனுப்பிச்சாங்க. ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா யாருமே பணம் அனுப்பலை. அப்புறம் எங்கே போய் இருந்தாலும் அனுப்பாதவங்களுக்கும் சரி, அனுப்புனவங்களுக்கும் சரி, நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு ப்ராங்க்கு. தப்பாக நினச்சிட்டிங்களா? இப்பயும் நம்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சும்மா தான் சொன்னேன், யாருமே எனக்கு பணம் அனுப்பலை. பார்த்துட்டிங்கன்னா ஒருத்தர் கூட எனக்கு பணம் அனுப்பலை. ஆமாம், ஒருத்தர் அனுப்பியிருக்கிறாரு. அவர் பேர் வந்து நம்ம சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்க பர்மிஷன் இல்லாமல் நம்ம பேர் சொல்லக்கூடாது. அதுவும் இல்லாமல் அவங்க எவ்வளோ பணம் அனுப்பிச்சாங்கன்னு சொல்லக்கூடாது. அது சின்ன அமௌண்ட்டு தான் இருந்தாலும் சொல்லக்கூடாது, அவங்க பர்மிஷன் இல்லாமல் பணம் சொல்லக்கூடாது. அதனால் ஒருத்தர் அனுப்புனார், ரொம்ப நெருங்கிய நண்பர், நம்ம சப்ஸ்கிரைபர் அனுப்புனார். தம்பி மாதிரி தான் அந்த பையன்.
அவர் அனுப்பிச்சினார். அவங்க அம்மாவுக்கு அனுப்பிச்சி விட்ருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு அவங்க அந்த அந்த அனுப்பின அந்த பிரதருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து ஒரு விளையாட்டுக்கு தான். நாங்கள் தொழில் பண்ணுறது உறுதி. ஆனால் இப்போ பண்ண முடியாது. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் கார்த்திகை மாதம் எல்லாம் மாலை போடுவாங்க. 2 மாதம் ஆயிரும். எப்படியோ ஜனவரி மாதம் தான் ஆரம்பிக்க முடியும். ஏன்னா கார்த்திகை மாதம் யாரும் மாலை போட்டுட்டு எல்லாம் வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்போ வந்து போட்டோம்னா அது செட் ஆகாது. ஆனால் நாங்கள் போடுவோம். எங்களுக்கு வந்து சைடில் ஏதோ ஒரு தொழில் பண்ணணும். அந்த தொழில் பண்ணுற ஒரு ஆசைக்காக காரணமாக தான் மக்களிடம் இந்த மாதிரி பணம், அந்த தொழில் பண்ணுறதுக்கு ஒரு ஆசைக்காக தான் அந்த மக்களிடம் நான் பணம் கேட்கலான்னு பணம் கேட்டது. சும்மா ஒரு ப்ராங்காக கேட்டு பார்க்கலாம், மக்கள் கொடுக்குறது வந்து திருப்பி அவங்களுக்கு ரிட்டர்ன் அமுச்சு விட்றலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு விளையாட்டுக்காக இந்த ப்ராங்க்கு பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் பார்த்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 200 300 பேர் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் யாருமே இது வரைக்கும் ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணல. பரவாயில்ல, அவங்க என்ன நினச்சாங்க ஏது நினச்சாங்க என்னன்னு தெரியும். அதெல்லாம் இப்போ வந்து திடீர்னு ஒருத்தர் பணம் கேட்குறான், அவனுக்கு பணம் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும். இப்போ நம்ம வந்து நல்லா பழக்கமாகி மக்களிடம் இது பண்ணினா நிறைய பணம் அனுப்பிச்சிருப்பாங்க, அனுப்பாமல் இருக்க மாட்டாங்க. மக்கள் வந்து கண்டிப்பாக பணம் ஒரு உதவின்னு கேட்டால் பண்ணுறது வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. அதனால் மக்கள் வந்து பண்ணுவாங்க, அது எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அவங்க ஏன் பண்ணலைன்னா நம்ம பழக்கமாகாத காரணமாக இருக்கலாம். திடுதிப்புன்னு கேட்குறனால என்னடா எதுன்னு யோசனை பண்ணலாம். அதனால தான் பரவாயில்ல, பணம் அனுப்பாத பரவாயில்ல தான். ஆனால் ஒரு பண்ணா ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதனால் இது முற்றிலும் ஒரு ப்ராங்க் மக்களே. இதை வந்து நீங்கள் உண்மை நினச்சிக்காதீங்க, ஒரு ப்ராங்க்கு தான். ஆனால் கண்டிப்பாக நாங்கள் தொழில் தொடங்குறது உறுதி. ஜனவரி மாதத்துக்குள்ளே நாங்கள் பண்ணுவோம். இப்போதைக்கு எல்லாம் மாலை போடுற டைமு, ஐயப்பன் சாமிக்கு மாலை போடுற டைமு. அதனால் இப்போ யாரும் பண்ண மாட்டாங்க அந்த தொழிலை. அதனால் ஜனவரி மாதம் பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். அதுக்குள்ளே நாங்கள் அமௌண்ட்லாம் ரெடி பண்ணிட்டு எல்லாம் பண்ணணும். உடனே நாங்கள் பண்ண முடியாது. எங்களுக்கு ஏற்கனவே ஸ்கிராப் கடை இருக்குது, ஸ்கிராப் கடை ரன் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ தான் கடையே மாறி இருக்கிறோம், புது கடையை போட்டிருக்கிறோம். இப்போ தான் எல்லாம் வேலை அங்கே கடையில் வந்து புது கடைனால கரண்ட் இல்லை, கரண்ட்லாம் போட்டுருக்குறாங்க, ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடை வியாபாரம் பார்க்கணும். கடையில் வந்து வியாபாரம் இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். அதுக்குள்ளே ரெடி பண்ணி பணம்லாம் ரெடி பண்ணி கண்டிப்பாக கடையை போடுறது உறுதி. ஏன்னா நான் பிரியாணி நல்லா செய்வேன். எங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பிரியாணி அருமையாக பண்ணுவேன். உங்களுக்கும் ஏதாவது பிரியாணி ஆர்டரு, கல்யாண ஆர்டரு எது இருந்தாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகே, பாருங்கள், சைடில் கீழே வந்து நான் உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் கொடுங்க, எங்களுக்கு தொழிலை கொடுங்க. தொழிலை கொடுத்தீங்கன்னா நான் சம்பாரித்து நாங்கள் முன்னேறுறோம். அதனால் நீங்கள் அது எங்களுக்கு வந்து எங்கள் சம்பாரித்து எங்களுக்கு முன்னேறதுக்கு ஏதாவது ஒரு தொழிலுக்கு எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிங்கன்னா போதும். இந்த மாதிரி பிரியாணி ஆர்டரு, அப்புறம் இந்த பழைய இரும்பு வியாபாரம், நான் ஏற்கனவே எங்கள் தொழிலுக்கு ஸ்கிராப் பிஸ்னஸுக்கு ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள். பழைய இரும்பு, தகர, பிளாஸ்டிக் எது இருந்தாலும் சொல்லுங்கள். கணபதி சைடு எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள், வெளியூர் இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு நான் போட்டிருக்க வீடியோ. அந்த வீடியோ வந்து கீழே போடுறேன் பாருங்கள். அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன் ஏற்கனவே. நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். அந்த மாதிரி தொழிலுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுங்கள். அது போக எங்களுக்கு பிரியாணி வந்து நாங்கள் சம்பாரித்து முன்னேறி எங்கள் காசில் நாங்கள் போடுறோம். மக்களே, நீங்கள் அந்த பிரியாணி தொழிலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வந்து சாப்பிட்டு நல்லா இருந்து சொன்னீங்கன்னா அது போதும். வேறு உங்களிடம் வந்து நாங்கள் எதுவும் கேட்கல. அது போக எங்கள் வீடியோ பாருங்கள். எங்கள் வீடியோ பார்த்து எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து எங்கள் சேனலை பார்க்க பார்க்க தான் எங்களுக்கு சேனலுக்கு வந்து வாட்ச் அவர் கிடைக்கும். அப்போ தான் எங்கள் சேனலுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்போ தான் எங்களுக்கு வாட்ச் அவர் கிடைச்சா தான் எங்கள் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகி எங்கள் சேனலுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த அமௌண்ட் வச்சு நாங்கள் ஏதோ எங்களுக்கு ஏதோ ஒரு இதாக கிடைக்கும். எங்களுக்கு வந்து ஏதோ அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். நாங்கள் ஏதாவது எங்களுக்கு குடும்பத்துக்கு ஏதாவது எங்களுக்கு ரன் பண்ணுறக்கு ஒரு ஏதாவது பண்ணுறக்கு எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால் தயவுசெய்து சொல்கிற மக்களே, இது பண்ணிங்கன்னா எங்களுக்கு போதும். உங்கள் அன்பு மட்டும் எங்களுக்கு கொடுங்க, அது போதும். இந்த காசு பணமெல்லாம் அப்புறம்தான். இது வந்து ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கும், ஒரு ப்ராங்காகவும் இருக்கும். தப்பாக நினச்சிக்காதீங்க. இது ஒரு prank, prank, prank. மக்களே, யாரும் நம்பாதீங்க. இது ஒரு ப்ராங்க்கு, இது ஒரு விழிப்புணர்வுன்னு வச்சுக்கலாம். ஓகே, வேறு ஒன்றும் இல்லை மக்களே, நம்பாதீங்க. ஓகே, இது மாதிரி சொல்லிவிட்டு எங்கள் சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் சொல்லிவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் மணிகண்டன். மற்றும் எங்கள் தர்ஷன் சிவானி யூடியூப் சேனலை பார்த்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் மக்களே.